அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், pilli sunniyam yaval இவற்றினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளை நீக்குவதற்கு நமக்கு உதவக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு மூலிகை பயன்பாடு பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். pilli sunniyam மற்றும் yaval பிரச்சனையால் பாதிப்படைந்திருக்கக்கூடிய தனிநபர், குடும்பம் அல்லது பாதிக்கப்பட்டுள்ள இடம் இவற்றை இந்த முறையில் நீங்கள் சரி செய்து முழு பலனையும் பெற முடியும். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நமக்கு இருக்கக்கூடிய pilli sunniyam yaval பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மூலிகை ஊமத்தன் மூலிகை. இந்த ஊமத்தன் மூலிகைக்கு தேய்பிறையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையன்று முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி சந்தன குங்குமம் வைத்து கருப்பு நிறத்திலான கோழியை அறுத்து பலி கொடுத்து இந்த ஊமத்தன் மூலிகை செடியிலிருந்து பெரிய அளவிலான எட்டு காய்களை பறித்து எடுக்க வேண்டும். பறித்த காய்களில் மஞ்சள் குங்குமம் வைத்து pilli sunniyam மற்றும் yaval பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட நபரை நடுவில் உட்கார வைத்து அல்லது பாதிக்கப்பட்டுள்ள இடத்தினுடைய ஃபோட்டோ இவற்றை நடுவில் வைத்து எட்டு திக்கிலும் இந்த காய்களை வைக்க வேண்டும். அதன் பிறகு ஆஞ்சநேயர் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி நூற்றி எட்டு முறை சொல்லி முடித்த பிறகு அந்த ஊமத்தன் காய்களின் மீது சற்றே பெரிய அளவிலான கற்பூரங்களை அந்த ஊமத்தன் காய்களின் மீது வைத்து ஏற்றி பாதிக்கப்பட்டுள்ள நபரை நடுவில் உட்கார வைத்து திருஷ்டி கழிக்க வேண்டும். திருஷ்டி கழித்த பிறகு திருஷ்டி கழித்த அந்த எட்டு காய்களையும் கருங்கல்லை கொண்டு நன்றாக நசுக்கி அதனுடன் சிவப்பு நிற குங்குமத்தை கலந்து ஒரு துணியில் கட்டி அதிலிருந்து வரக்கூடிய சாற்றினை வடித்து ஒரு புதிய மண் சட்டியில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறு புதிய மண் சட்டியில் எடுக்கப்பட்ட அந்த சிகப்பு நிற சாற்றினை பில்லி சூனிய பாதிப்பில் அவதிப்படக்கூடிய நபர் அல்லது பாதிக்கப்படக்கூடிய வீடு அல்லது பாதிப்பில் இருக்கக்கூடிய இடத்தில் எட்டு திக்கிலும் தெளிக்க வேண்டும். இவ்வாறு தெளித்து ஒரு மணி நேரம் கழித்த பிறகு அந்த இடத்தில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து தூப தீபம் காட்டி குலதெய்வ வழிபாடு செய்தால் போதும். எப்பேற்பட்ட பில்லி சூனிய பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஊமத்தை காயினுடைய சக்தியால் அங்கு இருக்கக்கூடிய பில்லி சூனிய பிரச்சனை அந்த நிமிடமே அந்த இடத்தை விட்டு ஓடிவிடும். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த ஊமத்தை காய் முறையை பயன்படுத்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய பில்லி சூனியம் ஏவல் பிரச்சனைகளை நீங்கள் உங்கள் வீட்டிலேயே சரி செய்வதற்கான ஒரு சிறிய வழிமுறை இது. இதை செய்யக்கூடிய நபர்கள் முறையாக மந்திரத்தை கூறி சரியாக செய்யும் பொழுதுதான் உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். இதை செய்ய வாய்ப்புள்ள தெரிந்த நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள், இதை செய்வதற்கு உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பில்லி சூனியம் மற்றும் ஏவல் பிரச்சனைகளை சரி செய்து கொள்ள எங்களது உதவிகள் தேவைப்பட்டால் கேட்டு பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.